Hello friends, welcome to SAMJOE Academy. TNPSC 2025 new சிலபஸில் கலைச்சொல் பகுதியில் வந்து நம்ம அவுட் ஆஃப் புக் கண்டென்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம தமிழ்நாடு அரசுடைய தமிழ் வளர்ச்சித்துறையிலேருந்து வெளியிடப்பட்ட கலைச்சொல் வேட்டை 4 வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி பார்க்க போகிறது கலைச்சொல் வேட்டை நம்பர் 5. இதுலேயுமே வந்து 10 கலைச்சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒன் லேண்டர், கோள் இறங்கு களம். லேண்டர் கோள் இறங்கு களம். லேண்ட் ரோவர் நில உளவி. லேண்ட் ரோவர் நில உளவி. பக் ஸ்கிராப்பர் மண்வாரி. பக் ஸ்கிராப்பர் மண்வாரி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி. பிரிண்டிங் ரெகுலேட்டர் அச்சு சீரியக்கி. கிரானிக் இன்ஃப்ளேஷன் நீடிப்பு பணவீக்கம். கிரானிக் இன்ஃப்ளேஷன் நீடிப்பு பணவீக்கம். கவுண்டர்வெயிலிங் டியூட்டி எதிர்வு தீர்வை. கவுண்டர்வெயிலிங் டியூட்டி எதிர்வு தீர்வை. மாசிலே குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அல்ல அப்படின்னா அரைக்கீரை. மாசிலே குவாட்ரிஃபோலியா நீர் ஆவாரை அல்லது அரைக்கீரை. ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலண்டம் ஊசிப்பாலை. ஆக்சிஸ்டெல்மா எஸ்குலண்டம் ஊசிப்பாலை. அல்ஸ்டோனியா ஸ்குவாலரிஸ் ஏழிலை பாலை. அல்ஸ்டோனியா ஸ்குவாலரிஸ் ஏழிலை பாலை. ஸோ இந்த மூணுமே வந்து சயின்டிஃபிக் நேம்ஸ் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு கிளைஸ்டாந்தஸ் காலினஸ் ஒடுக்கன். கிளைஸ்டாந்தஸ் காலினஸ் ஒடுக்கன். ஸோ இது வந்து கலைச்சல் வேட்டை பகுதி 5ல் உள்ளது. நெக்ஸ்ட் வந்து நம்ம கலைச்சல் வேட்டை 6 வந்து பார்க்கலாம். அண்ட் இது வரைக்கும் நம்ம 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் ஃபுல்லாகவே ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். அண்ட் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாக்கள் ஃபுல்லாகவே கலைச்சொல் பகுதியில் வந்து கேட்கப்பட்ட வினாக்கள் ஃபுல்லாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்ஸ் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.